தமிழக ஆளுநர் வித்யாசாகர் ராவை எதிர்க்கட்சித் தலைவர் மு.க.ஸ்டாலின் நேரில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது குதிரை பேரம் தொடர்பான வீடியோ ஆதாரத்தை அவர் ஆளுநரிடம் வழங்கினார். ஊடகங்களில் வெளியான இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் ஆளுநரிடம் அவர் வலியுறுத்தினார். மேலும் கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பை செல்லாது என அறிவிக்க வேண்டும் என்றும் சட்டமன்றத்தில் மீண்டும் நம்பிக்கை தீர்மானம் கொண்டுவர வேண்டும் என்றும் ஆளுநர் வித்யாசாகர் ராவிடம் ஸ்டாலின் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது.
இன்று தமிழகத்தின் ஆளுநர் பொறுப்பு வகிக்கக்கூடிய வித்யாசாகர் அவர்களை சந்தித்து நடந்த விளக்கங்களை விரிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். எனவே டைம்ஸ் now தொலைக்காட்சியில் வந்திருக்கக்கூடிய அந்த ஆதாரத்தை அடிப்படையாக வைத்து உடனடியாக சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு போட வேண்டும், சிபிஐ விசாரணை நடத்திட வேண்டும், அமலாக்கத்துறை பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் குதிரை பேரத்தின் மூலமாகத்தான் நம்பிக்கை வாக்கெடுப்பு வெற்றியடைந்திருக்கிறது தவிர வேறல்ல. ஆகவே இந்த நிலையில் அந்த வாக்கெடுப்பை ரத்து செய்துவிட்டு உடனடியாக இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று கவர்னரிடத்திலே இந்த கோரிக்கையை நாங்கள் எடுத்து வைத்து வந்திருக்கிறோம்.
இதற்கிடையே குதிரை பேரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுக சார்பில் தொடரப்பட்ட வழக்கு வரும் திங்கட்கிழமை விசாரணைக்கு வரவுள்ளது.